இப்ப நாங்கள் இந்த தொழில்சார் விபத்துக்கள் என்று என்னென்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது வாழ்க்கை தொழில்ல ஈடுபட்டிருக்கும் போது திடீரென நிகழுகின்ற திட்டமிடப்படாத வகையில அல்லது எதிர்பாராத தீங்கான நிகழ்வுகளை தான் நாங்க தொழில்சார் விபத்துக்கள்னு சொல்ல போறோம். இப்ப உதாரணமாக ஒரு ஆள் வந்து ஒரு வேலை செய்யற இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கல அவருக்கு வந்து அதாவது இயற்கை அனர்த்தத்தாலே இருக்கலாம் அல்லது வேற செயற்பாடுகளால எதிர்பாராத விதமா வந்து அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுகிக்கலாம். அதை நாங்கள் தொழில்சார் விபத்துக்கள் என்று இங்க குறிப்பிடுவோம். அடுத்தது இப்ப தொழில் செய்யற இடத்துல அதாவது பாதகமான ரசாயன பொருட்களோ அல்லது பௌதீக மற்றும் உயிரியல் காரணிகளாக்கு ஆளாகிறதால அவருக்கு காலப்போக்கில தோன்றுற நோய் நிலைமைகளை நாங்கள் தொழில் சார்ந்த நோய்களாக குறிப்பிடுவோம். இங்க இந்த தொழில் சார்ந்த இடர்களை வந்து நாங்கள் ஐந்து வகையாக வகைப்படுத்துகின்றோம். பௌதீக இடர்கள், ரசாயன இடர்கள், உயிரியல் இடர்கள், பணித்திறனியல் சார்ந்த இடர்கள், உள சமூக இடர்கள் என்று ஐந்து வகையாக வகைப்படுத்துகின்றோம். இதுல முதலாவதாக நாங்க வந்து பார்க்க போறது பௌதிக இடர். பௌதிக இடர் என்று நாங்கள் பார்க்கல இடருக்கு காரணமாக அமைகிறது யாதேனும் ஒரு பௌதிக செயல் அல்லது யாதேனும் ஒரு சக்தி என்றா அதை நாங்கள் பௌதிக இடர் என்று சொல்லுவோம். இங்க சக்தி என்று குறிப்பிடல மின் சக்தியாக இருக்கலாம், வெப்ப சக்தி போன்றவற்றால ஏற்படுற உம் பிரச்சனைகளாக இருக்கு. அடுத்தது செயல் என்று பார்க்கல இப்ப உயரமான இடத்துல இருந்து விழுகிறது அப்படியானது வந்து இந்த பௌதிக செயலுக்குள்ள வரும். இப்ப இப்படி பெரும்பாலான இடர்கள் வந்து திட்ட திட்டமிடாத நிலையில அல்லது எதிர்பாராத வகையில வந்து திடீரென நிகழ்றதால இப்ப பெரும்பாலும் வந்து விபத்துக்கள் போன்ற தன்மையை தான் இங்க பெறுகிறது. அதாவது உடையிறது, முறிவேற்படுறது, இப்ப காயங்கள் ஏற்படுறது, எரி எரிகாயங்கள், மின் தாக்குதலுக்கு உட்படுத்துறது, இதுகள் எல்லாம் இந்த விபத்துக்களாக அதாவது இது பௌதிக இடர்களுக்குள்ள கருதப்படுகின்றது. இப்படி நாங்க நீண்ட கால ரீதியில வந்து சிலது வந்து தாக்கம் விளைவிக்கிற காரணங்கள் இருக்குது. உதாரணமா நாங்க வந்து சொல்ல போய்க்கல எக்ஸ் கதிர், யூவி கதிர், மற்ற அதிக இரைச்சல், மற்றது பொருத்தமற்ற ஒளியேற்ற நிலைமைகள், அதிர்வுகள் போன்றவற்றால எங்களுக்கு வந்து அதுல தொடர்ந்து அப்படியான சந்தர்ப்பங்கள்ல வேலை செய்து கொண்டிருக்கல எங்களுக்கு நீண்ட கால ரீதியில வந்து அதால எங்களுக்கு தாக்கங்கள் வந்து ஏற்படும். இதை உதாரணமா இந்த படங்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வழுக்கி விழுகிற சந்தர்ப்பத்தால காயம் ஏற்படலாம். அல்லது இப்ப நாங்கள் ஒரு மின் வேலை வந்து உயரமான இடத்துல இருந்து செய்து கொண்டிருக்கிறோம், அங்கிருந்து வந்து தவறி விழுகிறது. அடுத்தது ஒரு கட்டிட வேலைக்கு உயரமான இடத்துல கட்டிட வேலையை வந்து செய்து கொண்டிருக்கல அதுல இருந்து தவறி விழுகிறதால உடைவுகள், முறிவுகள் போன்றவற்றை ஏற்படலாம். அடுத்து நாங்க வந்து நோக்க போறது ரசாயன இடர்கள். இங்க ரசாயன இடர்கள் என்று நாங்க பார்க்கல ஒரு இடர் ஏற்படுறதுக்கு காரணமாக அமைகிறது யாதேனும் ஒரு ரசாயன பதார்த்தம் என்றா அதை நாங்க ரசாயன இடர்கள் என்று சொல்லுவோம். இந்த ரசாயன பொருட்களை நாங்க கையாலேக்கல அவ வந்து வாயால உள்ளுக்குள்ள போகலாம், மூக்கு, தோல் போன்றவற்றின் ஊடாக உடலை அடைகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படும். இந்த ரசாயன பொருட்களுக்கு வந்து கனப்பொழுதிலேயோ அல்லது நீண்ட காலத்துக்கு ஆளாகிறதால பெரும்பாலும் இவ்வாறான அந்த இடர்நிலை, ரசாயன இடர்நிலை வந்து உருவாகும். இதன் விளைவாக வந்து ஏற்படுற பாதிப்பு வந்து நீண்ட கால ரீதியில வந்து அவை ஆக்களுக்கு செல்வாக்கு செலுத்த போகுது. இப்போ உதாரணமா பார்த்தோம்னா இப்ப நச்சு வாயுக்கள், மற்ற பூச்சிக்கொல்லி, மற்ற அமில வகை சேதன பொருட்கள், மற்ற சில சந்தர்ப்பங்கள்ல அவை வந்து உடலுக்குள்ள சேரேக்கல சில வேளையில எங்களுக்கு என்ன திடீரென மரணம் கூட சம்பவிக்கலாம். அதே நேரம் வந்து இந்த அமிலங்கள், ஈயம், அஸ்பெஸ்தோஸ், மற்ற பென்சின் போன்ற சேதன பொருட்களோட நாங்க நீண்ட காலத்துக்கு அஹ் உடல்ல வந்து சேர்ந்து கொண்டிருக்கல எங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் வந்து ஏற்படலாம். இதால மரணம் கூட சம்பவிக்கலாம். ஏனென்றா இப்ப நாங்கள் ஆய்வு கூடங்கள் அப்படியானதுல வந்து வேலை செய்யக்கல இந்த சேதன பொருள், அதாவது பென்சின் போன்ற பத ஈயம் போன்ற பதார்த்தங்கள் வந்து எங்களோட உடல்ல வந்து அன்றாடம் சேர்ந்து கொண்டிருக்க போது அப்ப இதால வந்து எங்களுக்கு ஆஹ் நோய் வந்து ஏற்பட்டு அதால மரணம் வந்து சம்பவிக்கலாம். அடுத்தது உயிரியல் இடர்கள். இப்ப உயிரியல் இடர் என்று பாத்தீங்கன்னா அந்த இடருக்கு காரணமாக அமைகிறது வந்து ஒரு அங்கியண்டா அந்த இடரை வந்து நாங்கள் என்னன்னு சொல்றது உயிரியல் இடர் என்று சொ இடர் என்று சொல்லுவா. இப்ப நுண்ணங்கிகள் வந்து உடலை வந்து அடைகிறது. இதால வந்து எங்களுக்கு அதாவது நுரையீரல் சார்ந்த நோய்கள், மற்ற கழிச்சல் நோய், தோல்ல தொற்றுக்கள் போன்றவை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது விலங்குகள் கடிக்கிறது அல்லது தீண்டுதல் காரணமாக வந்து எலி காய்ச்சல், டெங்கு போன்ற நோய்களுக்கு வந்து ஆளாக நேரிடும். இவையெல்லாம் எங்களோட உயிரியல் சார்ந்த இடர்களா இருக்கும். இப்ப உதாரணமாக ஒரு வயல்ல வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கேக்கல அங்க பாம்பு கடிச்சுதுண்டா அது அந்த தொழில் செய்து கொண்டிருக்கேக்கல அவருக்கு வந்து பாம்பு கடிக்கிறதால அவருக்கு ஒரு மரணம் ஏற்பட்டதுண்டா அது உயிரியல் சார்ந்த இடராக காணப்படும்.
இதுல ஒரு பாம்பு கடிச்ச படம் ஒன்று போட்டு காட்டப்பட்டிருக்குது. அடுத்தது பணித்திறனியல் சார்ந்த இடர்கள். இந்த பணித்திறனியல் சார்ந்த இடர்களை நாங்கள் உழைப்பு சார் இடர்கள் என்றும் சொல்லுவோம். அதாவது வாழ்க்கை தொழில்ல நாங்கள் தசைநர் நரம்பு தொகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறான மெய்நிலைகளை நாங்க பேணி வரணும். அதே மாதிரி இயந்திர உபகரணங்கள் சாதனங்களை பயன்படுத்திக்கல இந்த பணித்திறனியல் இட என்று சொல்ல போறோம். இதுல அந்த அப்படியான சந்தர்ப்ப பெரும்பாலான சந்தர்ப்பங்களை உழைப்பு சார் இடர்களுக்கு காரணமா இருக்கு. இப்ப நீங்கள் இருக்க வேண்டிய நிலையில சரியாக நாங்கள் இருக்காம தவறான ஒரு மென்னிலையில இருந்து நீண்ட நேரம் அப்படியே இருந்து நாங்க தொடர்ந்து வேலை செய்து கொண்டு வரைக்குள்ள எங்களுக்கு முள்ளந்தண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். இது வந்து பணித்திறனியல் சார் இடர்களாக இங்கு குறிப்பிடப்படும். அதே மாதிரி தவறான மெய்நிலையில இருந்து கொண்டு இயந்திர உபகரணங்கள் சாதனங்களை பயன்படுத்த நேரிடைக்குள்ள ஏற்படுற இடர்கள், அதால கழுத்து வலி ஏற்படலாம், இடுப்பு வலி, அடுத்து நாள முடிச்சுக்கள், அடுத்தது போன்றவை வந்து பரவலாக இந்த தவறான மெய்நிலை காரணமாக ஏற்படுற இடர்களாக இருக்கு. இந்த இடர்களின் தாக்கம் வந்து நீண்ட கால ரீதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தவறான மெய்நிலையில நாங்கள் இருக்கேக்கல எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், இது எப்படி இருக்கணும் என்றத படத்தை போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. சரியான முறை இப்ப கல்லை வந்து தூக்கல எப்படி தூக்கணும், ரெண்டாவது படம் பிள்ளையா காட்டப்பட்டிருக்கு, முதலாவது வந்து சரி போட்டு காட்டியிருக்கிறேன். இந்த முறையில வந்து நாங்கள் செய்ய வேணும் என்றதை காட்டப்பட்டிருக்குது. அடுத்து நாங்க வந்து பாக்குறது உள சமூக இடர்கள். இந்த உள சமூக இடர்கள் வந்து ஒரு ஆள் சார்ந்த ஒரு நிலைமையாகும். ஒரு ஆளால இன்னொரு ஆளுக்கு ஏற்படுற ஒரு மனநிலை மாற்றத்தை, மனநிலையில ஏற்படுற பிரச்சனையை தான் நீங்க உள சமூக இடர்களுக்குள்ள குறிக்க போறோம். அதாவது ஒரு நலிவான ஆளுமையும் மனநிலையும் கொண்ட நிறுவன தலைவர் ஒருவர் காரணமாக அவரின் கீழ் பணியாற்றும் ஊழியர்களுள் இவ்வாறான இடர்களை எதிர்நோக்க நேரிடும். இப்ப அங்க நிறுவன தலைவருக்கு வந்து சரியான ஆளுமை பண்பு, மற்ற மனநிலை வந்து சரியா இல்லையென்றா அவருக்கு கீழே வேலை செய்யற ஆட்களை வந்து கண்டுபாட்டுக்கு பேசுவார். அப்ப அதால வந்து அந்த ஊழியர்களால வினைத்திறனாக வேலை செய்ய முடியாம இருக்கு. இதால வந்து அவைக்கு மன உளைச்சல் போன்ற அந்த ஊழியர்களுக்கு மன உளைச்சல், மன சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதைத்தான் நாங்க சொல்ல போறோம் உள சமூக இடர்கள் என்று சொல்லுவோம். அடுத்தது அதிகளவிலான வேலைப்பாடு, அதிகளவான வேலையை ஒரு ஆளுக்கு கொடுக்கிறது. மற்றது பணிமுறை மாற்று செயற்பாடுகள் இல்லாம, மற்ற உற்பத்தி இலக்கு, மேலதிக நேர வேலை, இப்படியான செயற்பாடுகளால அங்க அவைக்கு வந்து என்ன வரும், ஒரு மன உளைச்சல் ஏற்படும். இதால ஏற்படுறதுதான் இந்த உள சமூக இடர்களாக இருக்கும். அப்ப நிறுவனத்தில நடைமுறையில நெகிழ்ச்சியற்ற சட்ட திட்டங்கள் இருக்கிறதால, மற்றது போட்ட போட்டித்தன்மை காணப்படுறதெல்லாம் இந்த உள சமூக இடர்கள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. இதன் விளைவா வந்து உயர் குருதி அமுக்கம், அதாவது பிரஷர் வரும், இதய நோய்கள், நீரிழிவு நோய், கொலஸ்ட்ரால், மூலவியாதி, உள நோய்கள் போன்ற நிலைமைகள் வந்து இதால ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் காணப்படும். இப்ப இதுல படத்தை அதற்குரிய படம் காட்டப்பட்டிருக்கு. இப்ப ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை பேசுறதுக்கு பேசுறதால அவருக்கு ஏற்படுற மன உளைச்சல் தொடர்பாக காட்டப்பட்டிருக்கு. இதுல இவ்வளவு நேரமும் நாங்கள் பிள்ளைகள் அதாவது முதலாவது தேர்ச்சி மட்டத்துல அந்த தொழில் சார்ந்த இடர்களை நுணுகி ஆயிரதுல வந்து தொழிலெண்டா என்னன்னு பார்த்து நாங்கள் எப்படி வந்து இந்த தொழில் வந்து வாழ்க்கை தொழில்ல வந்து மேம்பாடு அடைஞ்சு கொண்டு வருதுன்னு பார்த்து நாங்கள். அடுத்தது வந்து இந்த வே சமகால வேலை உலகில எதிர்பார்க்க எதிர்படும் பாதுகாப்பற்ற தொழில்கள் தொடர்பாக பார்த்து நாங்கள். அடுத்தது இந்த தொழில்ல வந்து ஏற்படுற பாதுகாப்பற்ற நிலைமைகள் என்னென்ன, அதால தனிநபருக்கு என்ன நிலைமை ஏற்படுது, அந்த நிறுவனத்துக்கு என்ன நிலைமை ஏற்படுது, நாட்டுக்கு என்ன நிலைமை ஏற்படுதுன்னு பார்த்து நாங்கள். அடுத்தது தொழில்சார் விபத்துக்கள் என்றா என்னன்னு பார்த்தோம். அடுத்து தொழில்சார் நோய்களை பார்த்து நாங்கள். பிறகு தொழில் சார்ந்த இடர்களை நாங்கள் ஐந்து வகையாக வகைப்படுத்தி பௌதிக இடர்கள், ரசாயன இடர்கள், உயிரியல் இடர்கள், பணித்திறனியல் சார்ந்த இடர்கள், உள சமூக இடர்கள் ரெண்டா என்னன்னு பார்த்து அவற்றுக்கான உதாரணங்களை நாங்கள் இதுவரை பார்த்தோம். இனி அடுத்ததாக அஞ்சு தசம் ரெண்டாவது தேர்ச்சி மட்டத்தை நாங்கள் பார்க்க போறோம். அதாவது நாங்கள் இப்பொழுது அஞ்சு தசம் ரெண்டு அதாவது இடர் காப்பு பரிசீலனை நடத்தி தொழில்சார் இடர்களை தவிர்க்கத்தக்க விதத்தை விசாரணை செய்வார் எனும் தேர்ச்சி தேர்ச்சி மட்டத்தை வந்து பார்க்க போறோம். இங்க வந்து நாங்கள் பார்க்கல ஒன்று இடர்காப்பு பரிசீலனை படிமுறைகளை பற்றி பார்க்க போறோம். அடுத்தது இடர்காப்பு பரிசீலனை செவ்வ பார்ப்பு பட்டியல் எப்படி தயாரிக்கிறது, இடர் கட்டுப்பாட்டு அடுக்கமைவை நாங்கள் எப்படி கையாள்றது என்றது தொடர்பாக இங்க நாங்கள் பார்க்க போறோம். இப்ப முதலாவதாக வந்து இந்த இடர் காப்பு பரிசீலனை என்ற நாங்க பார்க்க போயக்கல. இந்த இடர்காப்பு பரிசோ பரிசீலனை என்று செய்யக்கல நாங்கள் வந்து முதலாவதா நாங்க என்ன செய்யணும், இடர்காப்பு பரிசீலனை அணி ஒன்றை நாங்கள் உருவாக்கணும். அந்த அணி ஒன்றை உருவாக்கல அதுக்குள்ள வந்து ஒரு தொழிலாளர் பாதுகாப்பு அதிகாரி ஒரு ஆள் இருக்கணும். அடுத்தது வேலை செய்யற அந்த இடத்துல இருக்கிற வெவ்வேறு செயற்பாடுகள் தொடர்பான விளக்கத்தை பெற்ற சில ஊழியர்கள் இருக்கணும். ஒரே யூனிட்டுக்குள்ள வேலை செய்யறார்கள் இருக்கக்கூடாது, வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு செயற்பாட்டு செய்யற ஊழியர்கள்ல இருந்து சில ஊழியர்களை எடுக்கணும். அதோட தொழிலாளர் பாதுகாப்பு அதிகாரி இவ்வளவு பேரையும் சேர்த்ததுதான் இடர்காப்பு பரிசீலனை அணி. அடுத்து இதுதான் முதலாவது படிமுறை. அடுத்து இடர் சார் இடர் சார்ந்த சந்தர்ப்பங்களை இனங்கண்டு செவ்வாய் பார்ப்பு பட்டியல்களை நாங்க தயாரிக்கிறது. அப்ப இடர் சார்ந்த சந்தர்ப்பங்களை இனங்காணணும். அப்ப இந்த அணி மூலம் நிறுவனத்துல பயன்படுத்துற வெவ்வேறு இயந்திர உபகரணங்களே நாங்கள் வெவ்வேறு செயற்பாடுகளை செய்யறாக்கள் இருந்தால் ஒவ்வொரு ஊழியர்களை எடுக்கிறோம். அப்ப எடுக்கல அங்க ஒவ்வொரு அந்த நிறுவனத்துல என்னென்ன இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுது, அவற்றின் உற்பத்தி செய்த நிறுவனத்தினால தரப்பட்டுள்ள பாதுகாப்பு அறிவுறுத்தல்கள் என்ன அங்க வலியுறுத்தின. இப்ப ஒரு உபகரணத்தை நாங்க கொள்வனவு செய்யல அந்த உபகரணம் தொடர்பாக அந்த உற்பத்தி நிறுவனத்தால பாதுகாப்பு நடைமுறைகள் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த அறிவுறுத்தல்களை வலியுறுத்தணும். அடுத்தது நிறுவனத்தின் மூலம் இதால ஏற்கனவே நிகழ்ந்த இடர்கள், சில நேரம் இந்த உபகரணத்தை நாங்க பயன்படுத்திக்கல ஏற்கனவே அங்க இடர்கள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த இடர்கள் பற்றி எல்லாவற்றையும் நாங்க குறித்து அதை கற்றாயிரதன் மூலம் நாங்கள் என்ன செய்யலாம், இடர் சார்ந்த சந்தர்ப்பங்களை இனங்கண்டு நாங்கள் இதுக்கு ஒரு செவ்வ பார்ப்பு பட்டியல்களை தயாரிக்கிறது. அடுத்தது நாங்கள் என்ன செய்யணும், இந்த செவ்வ பார்ப்பு பட்டியல் தயாரிச்சாச்சு. இனிமே என்ன செய்ய போறோம், இடர்களை மதிப்பீடு செய்ய போறோம். இந்த இடர்களை நாங்க மதிப்பீடு செய்யக்கல இடர் சார்ந்த சந்தர்ப்பங்களை இனங்காண்ட பிறகு அதால ஏற்படத்தக்க இடர்களை நாங்கள் என்ன செய்யணும், பகுப்பாய்வு செய்யணும். இப்போ ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க இனங்கண்டுட்டீங்க, இதால எங்களுக்கு ஆபத்து, அப்ப அந்த ஏற்படத்தக்க இடர்களை நாங்கள் வந்து என்ன செய்யணும், பகுப்பாய்வு செய்வோம். பகுப்பாய்வு செய்யறதன் மூலம் இடரின் தாக்கங்களை அல்லது அதாவது இழப்பின் அளவை வந்து மதிப்பீடு செய்யறது. இதைத்தான் நாங்கள் இடர் மதிப்பீடு என்று சொல்லுவோம். அடுத்தது சர்வதேச தர நியமங்களை பயன்படுத்துறது. இப்ப சர்வதேச தர நியமங்கள், இப்ப ஒரு வேலை தளத்தில அங்க சூழல் நிபந்தனை எவ்வளவா இருக்கணும், சூழல் நிபந்தனை என்று பாக்கல வெப்பநிலை எவ்வளவுல இருக்கணும், அடுத்தது இரைச்சல் மட்டம், வளியின் கட்டமைப்பு, வளியின் கட்டமைப்பு டவுட்ஸ் என்ற செறிவு எவ்வளவு, கார்பன் டை ஆக்சைடின் செறிவு எவ்வளவு என்றதை வந்து அதாவது சூழல் நிபந்தனைகள் அதாவது வழியின் கட்டமைப்பு, இரைச்சல் மட்டம், தூசு மட்டம், வெப்பநிலை மட்டம் போன்ற காரணிகள்ல வந்து நாங்கள் சர்வதேச தர நியமங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல பேணணும், அதாவது வேலை தளத்துல பேணணும். இதுதான் இந்த சர்வதேச தர நியமங்களை பயன்படுத்தலன்றதுக்குள்ள தரும். அடுத்தது இந்த நியமங்களை பற்றிய அறிக்கைகளை பெறதுக்காக இப்ப எங்களை இந்த தர நியமங்கள் என்னென்ன இருக்குன்றது அந்த அறிக்கை எடுக்கணுமெண்டா நாங்க இலங்கையை பொறுத்தவரையில தொழில் திணைக்கள கைத்தொழில் பாதுகாப்பு பிரிவிட்டிருந்து எடுக்கலாம், அல்லது தேசிய வாழ்க்கை தொழில் பாதுகாப்பு மற்றும் சுகாதார நிறுவனத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம், கைத்தொழில் தொழில்நுட்ப நிறுவனம் என்ற அந்த மூன்று நிறுவனங்கள்ல இருந்து அதாவது சர்வதேச தர நியமங்கள் தொடர்பான அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இதன் மூலம் நாங்கள் தேவையான தொழில்நுட்ப உதவிகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இனிமே நாங்க வந்து பாக்குறது இடர் கட்டுப்பாட்டு அடுக்கமைவு. இப்ப இடர் கட்டுப்பாட்டு அடுக்கமைவு என்று பார்க்கல இதுல வந்து ஒரு இடர் தவிர்ப்பு அடுக்கமைவுல நாங்க முதலாவது செயற்பாடு வந்து அதாவது இடர்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களை வந்து நீக்குதல் வேண்டும். அதை நாங்கள் விரிவாங்களை பார்ப்போம். அடுத்தது வந்து அப்படியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுற சந்தர்ப்பங்களுக்கு நாங்கள் பிரதியீடு செய்கிறது. அடுத்தது எந்திரவியல் நடவடிக்கைகளை எடுக்கிறது. இப்ப சில இடங்கள்ல வந்து அதாவது மனிதனால போய் செய்ய இயலாத இடங்கள்ல ரிமோட் கண்ட்ரோல் போன்றவற்றை வந்து எந்திரவியல் நடவடிக்கைகளை. அடுத்தது நிர்வாக நடவடிக்கை செயற்பாடு. இப்ப இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அதுக்கு சமிக்க பலகைகள் அப்படியான செயற்பாடுகளை மேற்கொள்றது. அடுத்தது தனியார் பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்துற போன்ற செயற்பாடுகள் வந்து இந்த இடர் தவிர்ப்பு அடுக்கமைப்புக்குள்ள வரும். இனிமே நாங்கள் ஒவ்வொன்றையும் படிவா பார்ப்போம். முதலாவது இடரை வந்து நாங்கள் நீக்க போறோம். இந்த இடரை நீக்கிறதுண்டைக்குள்ள வந்து பாக்கல, அதாவது இடர் காரணிய வந்து முற்றாக நீக்கிறது அல்லது அந்த இடரான இடத்துல இருந்து ஊழியரை முற்றாக நீக்கிறது தான் இங்கு செய்ய போறோம். இதுல வந்து பாத்தீங்களா ஏதாவது ஊழியர் உயரமான ஒரு இடத்துல, உதாரணங்களை நாங்க பார்ப்போம். ஊழியர் ஒருவர் உயரமான ஒரு இடத்துல இருந்து வேலை செய்யற சந்தர்ப்பத்துல அவரை வந்து அந்த தொழிலை வந்து தாழ்வான ஒரு இடத்துல இருந்து வேலை செய்து செய்கிறது. அடுத்தது பழுதடைந்த, உடைந்த, சேதமுற்ற மின் உப மின் உபகரணங்கள், மற்றது மின் செருகிகள் போன்றவற்றை பழுது பார்த்தல் அல்லது அதை நீக்கி போட்டு நாங்க புதுசா ஒன்றை போடுறது. மற்றது அதிக அபாயமான ரசாயன பொருட்களோ அதிக நச்சுத்தன்மை உள்ள பீடக்கொல்லிகள் போன்றவற்றை பயன்பாட்டில இருந்து நீக்கி விடுறது. மற்றது நுளம்பு பெறுகிற இடங்களை வந்து இல்லாதொழிக்கிறது. மற்றது பாரம் தூக்குறதுக்கு வந்து போக்லிப் போன்ற தொழில்நுட்ப உத்திகளை வந்து பயன்படுத்துறது. இந்த இடரை நீக்கிறதுக்குள்ள உதாரணங்களா நாங்கள் எடுக்கலாம்.
அடுத்தது நாங்க வந்து பார்த்தோம்னா மாற்றீட்டு அல்லது பிரதியீட்டு வழிகளை வந்து நாங்க கையாள்றது. இங்க வந்து பாக்கல, அதாவது நாங்கள் தொழிலே செய்யக்கல ஏதாவது ஒரு இடர் ஏற்படத்தக்க செயல்முறை ஒன்று உள்ள இருக்கைக்குள்ள அந்த செயல்முறைக்கு வந்து பங்கம் விளையாதவாறு நடைமுறையில உள்ள முறையை வந்து நாங்க மாற்ற போறோம். அல்லது ஆபத்தான பொருட்களை வந்து மாற்றி அதன் மூலம் வந்து இடரை குறைக்கிறது தான் நாங்கள் இது பிரதியீட்டு வழிகளை கையாளல்ன்றதுக்கு வரும். இப்ப உதாரணமாக நாங்க ஒரு வெடி பொருள்களை வந்து பயன்படுத்தி ஒரு சுரங்க வழியை நாங்க குடை குடைய போறோம்டா அதுக்கு பதிலாக சுரங்க வழி குடையிற உபகரணங்களை நாங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது விவசாய கைத்தொழில்ல வந்து பார்க்கல ரசாயன பீடக்கொல்லிகளுக்கு பதிலாக சேதன பீடக்கொல்லிகளை பயன்படுத்துறது. மற்றது கழிவு பொருட்களை அப்புறப்படுத்துறதுக்கு நவீன உபகரணங்களை பயன்படுத்துறது. இதுகள் வந்து இந்த பிரதியீட்டு வழிவகைகளை கையாளுறதுக்கு உதாரணங்களாக குறிப்பிடலாம். அடுத்தது எந்திரவியல் கட்டுப்பாட்டு முறை கையாள்றது. இதுல நீங்க வந்து பார்க்கல இப்ப வேலை தளங்கள்ல வந்து பொறிகளோ அல்லது மற்ற செயல்முறைகள்ல இடர் இழிவாகிறவாறு உருவாக்குறது தான் இதன் மூலம் நாங்கள் கருதப்படுது. இதுல உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெப்பம், கதிர்கள், அதிர்வுகள் காரணமாக இடர்கள் ஏற்படத்தக்க இடங்களின் செயற்பாட்டை நாங்க கட்டுப்படுத்துறதுக்காக தொலை கட்டுப்படுத்தி போன்றவற்றை பயன்படுத்த ரிமோட் கண்ட்ரோல்ல வந்து செய்யறது. அடுத்தது வந்து நுண்ணங்கிகளால அஹ் ஏற்படுற இடர்களை வந்து தவிர்க்கிறதுக்காக வேலைத்தளத்தை உலர்வா வச்சுக்கிறது, நுண்ணங்கிகளற்ற நிலையில வைத்திருக்கிறது, அல்லது புறத்தை மின் விசிறிகள் பொருத்துறது, காற்றோட்டம் கிடைக்கிறதுக்கான வசதிகளை மேற்கொள்றது போன்ற செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்த ரசாயன பொருட்களஞ்சிய சாலையில வெளிப்படுத்துற ரசாயன பொருட்களஞ்சிய சாலையில வெளிப்படுத்தும் விசிறிகளை நாங்கள் பயன்படுத்துறது. இது போன்றவற்றை இது அதாவது எந்திரவியல் கட்டுப்பாட்டு முறைகளுக்குள்ள நாங்கள் கையாளக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்தது சரியான மென்னிலைகளை நின்று பேணுறதுக்கு ஏற்றவாறு மேச கதிரை போன்ற தளவாடங்களை பயன்படுத்துறது. ஆழமான கிணற்றிலிருந்து நீர் எடுக்கிறதுக்காக நீர் உயர்த்துறதுக்கு பதிலாக மோட்டார் போன்றவற்றை நாங்க பயன்படுத்தி தண்ணியை மேலே எடுக்கிற செயற்பாடுகளை இதற்கு உதாரணங்களாக குறிப்பிடலாம். இதுல சரியான மெய்நிலையில நின்று நாங்கள் வேலை செய்யணும் என்றதை காட்டியிருக்கு. அடுத்தது நிர்வாகம் சார்ந்த கட்டுப்பாட்டு கர்மங்கள். இந்த நிர்வாகம் சார்ந்த கட்டுப்பாட்டு கர்மங்களுக்குள்ள நாங்க பார்க்கல இப்ப இடர்கள் வந்து இழிவாகும் வகையில நாங்கள் வளங்கள், உபகரணம், மற்றது ஆளணி முகாம, பணிமுறை மாற்று ஆகியவற்றை இங்க வந்து அமைக்கிறதன் மூலம் செயற்பாடுகள் எல்லாம் இந்த நிர்வாகத்தால மேற்கொள்ளப்படுறது. இப்ப இடர்மிக்க இடங்கள்ல அங்க பாதுகாப்பு சமிக்கைகளை போடுறது அல்லது அறிவுறுத்தல் பலகை இங்க வந்து அதாவது அபாயமானதோ அல்லது இங்க என்னென்ன செய்யணும் என்ற பலகைகளை வந்து அறிவுறுத்தல் பலகைகளை பொருத்தி விடுறது. அடுத்தது ரசாயன பொருட்கள் பயன்படுத்துற இடங்கள்ல அவற்றை சரியாகவும் பாதுகாப்பாகவும் பேரிட்டு களஞ்சியப்படுத்தி வைக்கிறது. அடுத்தது பயன்படுத்துறது தொடர்பான சரியான அறிவுறுத்தல்கள், அதுகளை அறிவுறுத்தல் பாத்திரங்களை தயார்படுத்தி அதை காட்சிப்படுத்துறது. இப்ப ஆபத்தானதுண்டா ஆபத்தான அறிவித்தல் காட்சியை வந்து அதுல போடுறது. மற்றது பாதகமான மாறு பணிமுறை மாற்றம், அதாவது ஷிப்ட் போட்டு வைக்கிறது. அடுத்த உயிர் உயிரியல் தொற்று நிலைமைகள் தொடர்பாக வந்து ஊழியர்களுக்கு அறிவூட்டம் செய்கிறது. இப்ப இந்த இது உயிரியல் தொற்று ஏற்படும், அப்ப இந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரி கையாளணும் என்ற செயற்பாடு அறிவூட்டம். மற்றது ஊழியர்கள் இடர்களை தவிர்க்கிறதுக்கு இடையிட்ட ஓய்வு நேரங்கள் வழங்குறது. தொடர்ந்து அவையில வேலை செய்து கொண்டிருக்காம இடையில வந்து அவைக்கு பிரேக் மாதிரி கொடுக்கறது, அந்த டீ இன்டர்வல், லஞ்ச் டைம் அப்படி எல்லாம் அப்படி பிரேக்குகள் கொடுக்கறது. மற்றது இடரான சந்தர்ப்பங்களை வந்து எதிர்கொள்றதுக்கு ஊழியர்களை வந்து ஆயத்தப்படுத்துறது, மற்ற பயிற்றுவித்தல் போன்றவற்றை வந்து அவைகளுக்கு மற்ற பொறுப்புகளை கொடுக்கறது. இதுகள் போன்றவை வந்து அதாவது நிர்வாகம் சார்ந்த கட்டுப்பாட்டு கருமங்களுக்குள்ள வரும். அடுத்தது நாங்கள் தனியார் பாதுகாப்பு உபகரணங்கள்ல பயன்படுத்துதல் தொடர் தொடர்பா நாங்க வந்து பார்க்க போறோம். அதுல வந்து பார்த்தோம்னா இப்ப பௌதீக, ரசாயன, உயிரியல் இடர் சந்தர்ப்பங்களுக்கு நாங்கள் ஆளாறத இழிவாக்குறதுக்காக ஊழியரின் உடல் அல்லது உடலின் ஒரு பகுதி மறைக்கப்படுமாறு ஆக்கப்பட்ட உபகரணங்களை நாங்கள் அணியிறது அல்லது அணி பொருட்களை பயன்படுத்துறது மூலம் இடரை குறைத்துக் கொள்றதை இங்க தனியார் பாதுகாப்பு உபகரணங்கள்ல பயன்படுத்தலுக்குள்ள குறிப்பிட போறோம். இப்ப இது உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நாங்கள் தலைய கையல் என்ற ஒரு பகுதியை மறைக்கிறதுக்கு, உடலை மறைக்கிறதுக்கு தனியார் பாதுகாப்பு உபகரணங்களை அணிஞ்சு வேலையை வந்து செய்யறது. இப்ப இந்த சுய பாதுகாப்பு உபகரணங்களை நாங்க பயன்படுத்துற சந்தர்ப்பங்கள் இப்ப பாக்கல, இப்ப ஒரு கட்டட நிர்மாணிப்பு துறை நாங்கள் இல்ல செய்யற இடமாக இருந்தா தலைக்கவசம் தலைக்கவசம் நாங்க அணியக்கல. இப்ப நாங்கள் உயரத்துல இருந்து விளையக்கலையோ அதுல வந்து தலையில அடி ஏற்படுற ஆபத்துக்களை வந்து பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். மற்ற பாதுகாப்பு காலணி, பாதுகாப்பு காலணி என்று பார்க்கல இப்ப கூரிய ஆயுதம் அல்லது கூரிய ஆணிகள் காரணமாக காலில் ஏற்படுற காயங்கள், மற்றது மேலேந்து விளையக்கில் ஏற்படுற சுளுக்கு போன்றவற்றை வந்து தவிர்த்து கொள்ளலாம். அடுத்த கையுறை என்று பார்க்கல கையுறை அணிகிறதால ஆயுதங்களால வெட்டேக்கல கைகளில் ஏற்படுற காயம், வேற பொருட்களை உயர்த்தியக்கில் ஏற்படுற உறைஞ்சல்கள் போன்றவற்றை தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்த விவசாய பயிற்சிக நிலங்கள்ல நாங்கள் பார்க்கல வாய்க்கான மறைப்பு வந்து போடேக்கல பூச்சி நாசினிகளை நாங்க விரு விசிறேக்கல அவ சுவாசத்தினூடாகவோ அல்ல வாயினூடாக உட்செல்றத தவிர்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்து பாதுகாப்பு காலணி, இதால பாதகமான ரசாயன பதார்த்தங்களை நாங்க மிதிக்க வேண்டியதோ அல்லது பிராணிகளால தீண்டப்படுற சந்தர்ப்பங்களை வந்து தவிர்க்கலாம். அடுத்தது பாதுகாப்பு மேலங்கியால நச்சு ரசாயனங்களை நாங்க விசிறேக்கல அவ உடல்ல வந்து படுறத தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அடுத்து உற்பத்தி காய்த்தொழில் தொழிற்சாலையில என்னென்னத்தை நாங்க பயன்படுத்துவோம் என்று பார்ப்போம். இப்ப முகமறைப்பு, அதாவது அதிக எரிவுகளை நாங்க தாங்குறதுக்காக நாங்க முகமறைப்பை வந்து பயன்படுத்தலாம். மற்ற வெப்ப தணிப்பு மேலங்கிய போடுறது, அதாவது வெப்ப அதிக வெப்ப அடுப்புகள்ல வேலை செய்யக்கல வெப்பத்திலிருந்து பாதுகாப்பை போடுறதுக்காக வெப்ப தணிப்பு மேலங்கி அணிகிறது. மற்றது செவி மறைப்பு, அதாவது அதிக இரைச்சல்ல இருந்து தவிக்கிறதுக்காக நாங்கள் செவி மறைப்பு போன்றவற்றை செய்கிறது. அடுத்த கண்ணுக்கான மறைப்பு, அதிக வெளிச்சத்தில இருந்து பாதுகாக்கின்றதுக்காக ஹம் கண்ணுக்கான மறைப்பு போன்றவற்றை நாங்கள் போடலாம். இது இவ்வளவு இந்த இரண்டாவது தேர்ச்சி மட்டத்துல காணப்படுற விடயம். அதாவது இதுல நாங்கள் என்னென்னத்தை நாங்கள் பார்த்தோம் என்று பார்த்தீங்களா, இடர்காப்பு பரிசீலனை என்ற படிமுறைகளை பற்றி பார்த்து நாங்கள். அடுத்தது ஒரு இடர்காப்பு பரிசீலனை என்ற படிமுறையில வந்து செவ்வப்பட்டியல் என்று எப்படி தயாரிக்கிறது. அடுத்தது இடர் கட்டுப்பாட்டு அடுக்கமைவுகளை, என்னென்ன இடர் கட்டுப்பாடு அடுக்கமைவு இருக்குது, அதுகளை வந்து நாங்கள் எப்படி அதுக்குரிய உதாரணங்களோட பார்த்து நாங்கள். இத்துடன் இன்றைய வகுப்புகள் வந்து நிறைவு செய்யப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.
Yeah.